ஒரு வேளை மட்டும் பழங்கள் மட்டுமே உணவா எடுத்துக்கிறது சரியா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நிறைய பேர் இந்த டயட் அவங்க அவங்களுடைய நியூட்ரிஷனிஸ்ட் சொல்ற மாதிரி சில சில டயட்ஸ்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. பட் வந்து fruit diet அப்படின்னு சொல்லிட்டு காலையோ மாலையோ இரவோ ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பாடா சாப்பிடாம fruits வந்துட்டு எடுத்துக்கிறாங்க. இது சரியா? அதை பத்தி பார்க்கலாம். ஸோ நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வேளை மட்டுமே நம்ம பழங்களை மட்டுமே எடுத்துக்கிறது நம்மளுக்கு தேவைதான் அப்படின்னு சிலர் வந்து சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துல நம்ம உணவை உட்காந்து ரசிச்சு ருசிச்சு மென்னு அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் உள்ள போற மாதிரி பொறுமையா நம்ம சாப்பிட்றதே கிடையாது. லவக்கு லவக்குன்னு உள்ள முழுகிட்டு நம்ம பாட்டுக்கு டப்பு டப்புன்னு போயிட்டே இருக்கோம். இதுக்கு நடுவுல இந்த ஃப்ரூட்ஸையுமே நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஒரு டைம் வந்து ஒதுக்குறதே கிடையாது. இந்த ஸ்நாக்ஸ் மாதிரியான டயத்துலலாம் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது ஜங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. மற்ற டைம்ல வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டே சாப்பிட்டாலும். ஸோ எப்போ இந்த ஃப்ரூட்ஸை எடுத்துக்கிறது அண்ட் ஆல்சோ fruits வந்துட்டு நம்ம உடலுக்கு தேவையான நிறைய நிறைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸை வந்துட்டு கொடுக்குது. அதனால ஒரு வேளை மட்டும் fruits அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி சாப்பிட்றது சரிதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம உணவை வாயில வச்சு மென்னு சாப்பிடாம லபக்கு லபக்குன்னு முழுங்குறதுனால செரிமானத்திற்கு தேவையான அந்த சுரபி சுரக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உணவை வாயில நல்லா தேக்கி வச்சு மென்னு நல்லா சாப்பிடணும். அப்பதான் அந்த செரிமானத்துக்கு தேவையான அந்த சுரபி வந்து உமிழ்நீர் மூலியமா சுரக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ உண்மையாவே செரிமானம் அப்படின்றது வாயில இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்றத நல்லா உணர்ந்து நொறுங்க தின்னா 100 வயது வரைக்கும் வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மாதிரி கரெக்டா நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு வரும்பொழுது ஒருவேளை fruits அப்படின்ற விஷயத்துக்கு போக வேணாம். இருந்தாலும் ஃப்ரூட்ஸை வந்து நீங்க சேர்த்துக்கணும் தான். சிலருக்கு அந்த ஃப்ரூட்ஸை சேர்த்துட்டு அந்த டைம்ல வந்து கரெக்டான உணவு எடுத்துக்கலன்னா மயக்கம் வந்துடும், ஏதாவது பிரச்சனை வந்துடும். அப்படி இருக்கிறவங்க வந்து நான் ஒருவேளை fruits தான் சாப்பிட்டேன், யூடியூப்ல பார்த்து சாப்பிட்டேன், ஃபேஸ்புக்ல சொன்னாங்க சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்காம நீங்களாவே ஒரு டயட் ஆப்வியஸ்லி ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆனா உங்களுடைய நியூட்ரிஷனிஸ்டோ இல்லை ஒரு டாக்டரோ இல்லை ஒரு ட்ரெயினரோ யாராவது உங்களுக்கு வந்து கரெக்டா இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஹெல்த்துக்கு இதெல்லாம் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை என்னென்ன மாதிரியான உணவு சாப்பிட சொல்றாங்களோ அந்த மாதிரியான உணவு சாப்பிடுங்க. ஆனா சாப்பிட்ற உணவை எப்படி சாப்பிடணும்னா நல்லா வாயில வச்சு மென்னு நல்லா வந்து அதை வந்து சவைச்சு நீங்க சாப்பிடணும். முக்கியமா சாப்பிடும் பொழுது அந்த ஃபோன் பாக்குறது, டிவி பாக்குறது, ரொம்ப வந்து அதிகப்படியான விஷயங்களுக்கு கவனம் கொடுத்துக்கிட்டு சாப்பாடு ஒரு பக்கம் அது உள்ள பாட்டுக்கு போயிட்டே இருக்கும்பா அப்படின்ற மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆயுர்வேதா முறைப்படி நீங்க வந்து சாப்பிட்ற சாப்பாடு மேல வந்து கவனம் இருக்கணும். லிவ் இன் த மொமெண்ட்னு சொல்றது அதுதான். நம்ம என்ன ஒரு செயலை செய்யறோமோ அந்த செயல் மேலதான் அந்த ஒரு முழு கவனமும் இருக்கணும்னு சொல்றாங்க. அது முக்கியமா சாப்பாட்டுல. அப்பதான் அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து முழுசா போய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முக்கியமா இந்த வாயில இருக்கக்கூடிய உமிழ்நீர் சுரந்து அந்த டைஜஷன், இந்த டைஜஷன் எல்லாமே கரெக்டாக நடந்தாலே உங்களுக்கு வந்து அந்த சத்துக்கள் எல்லாமே சரியா போய் சேரும். நிறைய நோய்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இதை தாண்டி நீங்க ஒரு ஹெல்த் ப்ரொஃபஷனலோட அட்வைஸோட 3 வேளையில ஒரு வேளை மட்டும் fruits எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாமே வித் ரெஸ்பெக்ட் டு உங்க ஹெல்த், உங்க ஹெல்த்துக்கு எது சரியோ அது சரிதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.